எடப்பாடி ஐயா 2500 ரூபாய் குடுக்கறேன்னு என்னாரு? நீ 5000 ரூபாய் குடுக்கறேன்னு சொன்னீங்க. மு க ஸ்டாலின் குடுக்கற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இத ஒரு 500 ரூபாய் கொடுக்க உனக்கு தகுதி இல்லையா? உனக்கு தகுதி இல்லையா? எதுக்கு ஜெயிச்ச? இந்த மக்களுக்கு கொடுக்குற இன்னும் ஒரு கிலோ சர்க்கரை அரை கிலோ அரிசி கேட்டாங்க. ஏற்கனவே கிடக்குறோம் இருக்கிறோமா? நீ ஒரு ஜெயிச்சியா? நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? ஏழை மக்களை வாயில் அடிக்க வந்த? ஏழை மக்கள் எதுக்கு வந்த நீ? ஏழை மக்கள் தலையில துணி போட்டு கிடக்கலாம். நீ நம்ம ஜெயிச்சு வரல வந்த வந்தியா? எதுக்கு வந்த நீ?
1000 ரூபாய் எங்களுக்கெல்லாம் வரல.
இந்த 1000 ரூபாய் வரல. உன்ன எனக்கு இந்த 1000 ரூபாய்க்குள்ள எல்லாருக்கும் கொடுக்குற. இந்த 1000 ரூபாய் உன்ன எனக்கு வரலையா? உங்க 7 மக்களுக்கு வரல. என்ன உன்னால முடிஞ்ச தகுதி.
எங்களுக்கு 1000 ரூபாய் வராது. மாசம் மாசம் கொடுக்கவே இல்லை. வராத மக்களுக்கு போட்டு தான் ஆகணும். திருப்பி ஃபார்ம் ஃபுல்லாக பண்ண சொன்னாங்க. வாங்கி வாங்கி தலைமாட்டு வச்சு தூங்குறாங்க. என்ன பண்ணலாம்? இவருக்கு இனிமேல் ஓட்டு போட மாட்டாங்க.
சக்கரை குடுக்கவே தேவையில்லையா? இந்த புடவை வேஷ்டி நான் கட்டுற மாதிரியா நம்ம கொடுக்குறாங்க. ஒண்ணு கொடுக்கறத கட்டுற புடவையாவது கொடுக்கணும். நம்ம வாங்கி போய் போயிட்டுக்கு தான் முடியும். கட்ட முடியுமா? அது ஒண்ணு கொடுக்குறாங்க. அதை டிவியில வேற போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அநியாயம் பண்றாங்க. கவர்மெண்ட் ரொம்ப அநியாயம் பண்றது. முக்காவாசி இப்ப நாங்களாம் ஏழை தான்ப்பா. எங்களுக்குலாம் அந்த 1000 ரூபாயே கிடையாது.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ் பேசும் அனைத்து தமிழர்களுக்கும் இனிய தமிழர் திருநாள் நல் வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்தை கூட சிரிச்ச முகத்தோட சொல்ல முடியலங்க. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய கேலி கூத்துக்களை பார்க்கும் பொழுது, இங்க மக்கள் படக்கூடிய துயரங்களை பார்க்கும்போது எப்படிங்க முகத்துல சிரிப்பு வரும்? இன்றைக்கு தந்தை பெரியாரை முன்வைத்து தந்தை பெரியாருக்கு பொங்கலும் தமிழக மக்களுக்கு அல்வாவும் கொடுத்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு நேற்றா பெரியாரை விமர்சிக்கிறாரு. அவர் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் தான் பெரியாரை விமர்சிக்கிறாரு. இங்க விமர்சிக்கப்படாத தலைவர்களே கிடையாது. ஒரே கொள்கையை பின்பற்றி அப்படி நேர்மையாக நூல் பிடித்த மாதிரி வாழ்ந்த தலைவர்களும் கிடையாது. எல்லா தலைவர்களும் எல்லா கொள்கைகளும் எல்லா தத்துவங்களும் எல்லா சமூகத்திலையுமே விமர்சிக்கப்பட்டிருக்கிறதா. ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடுகளை அனைத்து தலைவருமே மாத்தி இருக்கிறாங்க. எந்த தலைவருமே இந்த மண்ணில் பிறந்த எந்த தலைவருமே அப்படி நேரடியாக அப்படி நின்று பேசினாங்க அப்படிலாம் சொல்லவே முடியாது. அப்ப என்னைக்குமே தந்தை பெரியார் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சிச்சுக்கிட்டு தாங்க இருக்காரு. இன்னைக்கு என்னங்க அவ்வளவு ஆக்ரோஷம் வந்துருச்சு திமுகவினருக்கு? அப்படியே பட்டி தொட்டி எங்கும் தந்தை பெரியார் மட்டும்தான் பிரச்சனை என்ற போல ஒரு பிம்பத்தை கட்டமைத்து ஒரு மாபெரும் மக்கள் பிரச்சனையை அப்படியே பூசி அப்படியே முழுகிட்டாங்க. முழு பூசணிக்கா அப்படியே சோத்துல மறைச்சிட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் தமிழர்கள் இன்றைக்கு பொங்கல் விழாவை கொண்டாட முடியாத அளவிற்கு, ஒரு புது துணி கூட வாங்கி உடுத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு ஒரு அவலமான நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பொங்கல் தொகுப்புல அதிமுக ஆட்சி காலத்துல 2500 ரூபாய் வரைக்கும் வழங்கப்பட்டது. அதை எடுத்துட்டு போய் அவங்க பேரப்பிள்ளைக்கு ஒரு துணியோ அல்லது அவங்களுக்கு ஒரு துணியோ அல்லது ஒரு நல்லது கெட்டது ஒரு நல்ல இடத்துக்கு போறதோ அல்லது கரிய காய வாங்கி சாப்பிடுறதோ அப்படி இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு வெறும் கரும்பு சக்கரை வெல்லம், இது எங்களுக்கு வாங்கிக்க தெரியாதா? ஒரு 100 ரூபா கொடுத்தா கடையில் கொடுத்தா எங்களுக்கு இதை வாங்கிக்க தெரியாதா?
இவங்க என்னமோ அப்படியே இவங்க அப்பா வீட்டு காசை தூக்கி கொடுக்குற மாதிரி அவ்வளவு சிக்கனம். கேட்டா எங்களுக்கு வந்து நிதி கிடையாதுங்க, எங்ககிட்ட சுத்தமா நிதி கிடையாதுங்க, வேற நலத்திட்டங்களுக்கு எல்லாம் நிறைய நாங்க கொடுக்கறதால பொங்கலுக்கு நிதி தர எங்களுக்கு காசு இல்லைங்க. வருஷம் பூரா வாங்க கொடுக்க போறீங்க, இல்ல மாசம் மாசம் வாங்க கொடுக்க போறீங்க, வருஷத்துல ஒரு நாள் அதுவும் தமிழர் திருநாளுக்கு மட்டும்தாங்க கொடுக்க போறீங்க, தீபாவளிக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா என்ன? அப்ப வருஷத்துக்கு ஒரு நாள் தமிழர் திருநாளை மக்கள் தமிழர்கள் சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு அந்த ஒரு 2000 ரூபாயோ அல்லது குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாயோ கொடுத்தாதான் என்ன உங்களுக்கு? ஏன் அதை மழுங்கடிக்கிறீங்க? ஏன் அதை கொடுக்காமல் தவிர்க்கிறீங்க? உங்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்க பணம் இருக்கிறது, எழுதாத பேனாவுக்கு சிலை வைக்க பணம் இருக்கிறது, கார் ரேஸ் நடத்த உங்ககிட்ட பணம் இருக்கிறது, கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைப்பதற்கு பணம் இருக்கிறது, கலைஞருக்கு சமாதி கட்டுவதற்கு பணம் இருக்குது. ஆனா மக்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லைங்களாங்க? இந்த 1000 ரூபாய் கொடுக்காததால, இந்த பொங்கல் உதவித்தொகை வழங்காததால யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்னாக்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் சாமானியனும், கணவனை இழந்த பெண்களும், தன்னுடைய பிள்ளைகள் கைவிட்டு போன வயதான முதியவர்களும், தங்களுடைய பேர பிள்ளைக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாம தவிக்கிற முதியவர்களும் தான். ஏன்னா இன்னைக்கு செங்கல்பட்டு பக்கம் ஆத்தூர் பக்கத்துல ஒரு குக்கிராமத்துல 2 பேரை நான் சந்தித்தேன் நேத்து. அந்த 2 பேருமே அவ்வளவு வேதனையா இருக்கு அவங்களுடைய பேச்சை கேட்கும் பொழுது. ஏன்னா ஒருவர் வயது முதிர்ந்த பெண், ஒருவர் வயது முதிர்ந்த ஆண். அவங்க வந்து கணவன் மனைவி இருவருமே அந்த வயதான தம்பதியினர் வந்து அவங்களுடைய மகனும் மருமகளும் இறந்து போயிட்டாங்க. அவருடைய பேர பிள்ளைகள் இருவரை வைத்து அவர்கள் இருவரும் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அந்த பேர பிள்ளைகள் இருவருக்குமே பொங்கல்ல ஏதாவது அரசு காசு தரும், அதை அந்த பிள்ளைங்களுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான தம்பதியினர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த 1000 ரூபாய் கனவா போயிடுச்சு. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே அவர்களால் வாங்கி தர முடியாது. பெற்றோரை இழந்த பிள்ளைகள் அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு புது துணி வாங்கி அவர்களுக்கு கொடுக்க முடியுமா? அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க, ஏழைகள் தான், அவங்களுக்கு ஒரு புது துணி வாங்கி கொடுக்க முடியுமா அவர்களால? அல்லது எங்கேயாவது வெளியில போயிட்டு வாங்க ஒரு 10 ரூபா 100 ரூபா வச்சுக்கணும் தான் கொடுக்க முடியுமா அந்த வயதான தம்பதியினர? அவங்களால முடிஞ்ச வேலையை ஒரு விவசாய வேலை, கூலி வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க கணவனை இழந்த பெண், அவருக்கு 2 பிள்ளைகள், அவங்களும் அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க. அவங்க அம்மையார் ஜெயலலிதா கொடுத்த ஆடுகளை தான் இன்றைய வரைக்கும் வளர்த்து பெருசாக்கி இன்னைக்கு அதை வச்சுதான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பப்ப களை கொத்த போறது, இந்த ஆடுகளை வளர்க்கறது, இந்த ஆடுகளை விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை பயன்படுத்திக் கொள்வது. அப்ப அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்கன்னா, இந்த பொங்கலுக்கு அரசு ஏதாவது காசு தரும், பிள்ளைங்களுக்கு ஏதாவது புது துணி எடுத்து கொடுக்கலாம்னு அவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா நடந்தது என்ன? ஒருத்த ரூபாய் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புழுத்து போன அரிசியும் வெறும் சர்க்கரையும் கரும்பும் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. இன்றைக்கு அந்த அம்மா என்ன பண்ணாங்கனாக்க, ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த ஆட்டை வளர்த்து வச்சிருந்தாங்க இல்லைங்களா, அப்ப வந்து ஒரு 3 ஆடோ 4 ஆடோ கொடுத்தாங்க போல இருக்கு. அந்த 4 ஆடை இன்னைக்கு ஒரு 10-15 ஆடா அவங்க வளர்த்து பெருக்கி வச்சிருக்காங்க. அதுல ஒரு ஆட்டை வித்து தான்ப்பா நான் பசங்களுக்கு துணி வாங்கி கொடுக்க போறேன், இதுதான்ப்பா எனக்கு சோறு போடுது. அப்ப எது நலத்திட்ட உதவி? இந்த கலைஞர் அரசு செய்ததா அல்லது செல்வி ஜெயலலிதா அம்மையார் செய்ததா? இன்றைய வரைக்கும் ஜெயலலிதா அம்மையாருடைய புகழ் அந்த திட்டத்தின் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த திட்டத்தை கூட நீங்க நிறுத்திட்டீங்களே.
அப்ப எனக்கு தெரிந்த இந்த இரண்டு பேருனாக்க தமிழ்நாடு முழுவதும் எத்தனை லட்சம் பேர், எத்தனை லட்சம் கணவனை இழந்த மனைவிகள், நீங்க தான் சாராயத்தை ஊத்தி அத்தனை பேரையும் சாவடிச்சிடுறீங்க, புருஷனக்கார அத்தனை பேரையும். அப்ப கணவனை இழந்த மனைவிகள் எத்தனை பேர் இருப்பாங்க? அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு ஏதேனும் கொடுக்க முடியுமா? அல்லது ஒரு துணிமணிகளை தான் வாங்கி தர முடியுமா? அப்போ தன்னுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? முதிய தம்பதிகள் எத்தனை பேர் இருப்பாங்க? அவர்களுக்கெல்லாம் இந்த அரசு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயும் அந்த முதியோர் ஓய்வூதியம் தான் அவர்களுக்கு வந்து சோறு போடக்கூடியது. அந்த முதியோர் ஓய்வூதியத்தையும் பல பேருக்கு நீங்க நிறுத்திட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க சந்தோஷமாக இங்க இந்த மண்ணுல பொங்கலை கொண்டாடுவாங்க, பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவாங்க? ஆனா நீங்க அப்பனும் புள்ளி என்ன பண்றீங்க? அழகா ஒரு குடில் செட்டு போட்டு அடுப்பே எரியாத பானையில பொங்கல் வச்சு, அது கூட பரவாயில்ல, அதை கரண்டி வச்சு வெக்கமே இல்லாம கிண்டுறீங்கல்ல. இந்த போட்டோ ஷூட் இவ்வளவு கேவலமான நாடகம் நடத்துது இல்ல, அந்த போட்டோ ஷூட்டுக்கு நீங்க தயார் பண்ண அந்த குடிலுக்கு அதுக்கு நீங்க செலவு பண்ண காசே ஒரு 100 குடும்பத்துக்கு கொடுக்கலாம், ஒரு 100 குடும்பத்துக்கு 1000 1000 கொடுக்கலாம். அப்ப இன்றைக்கு உண்மையாகவே தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை. அப்புறம் எங்கிருந்து மகிழ்ச்சியோடு வாழ்த்து சொல்றது? இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? நேர்ல நம்ம கண்ணால பாக்குறோமேங்க, அவ்வளவு மக்கள், பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு வந்து அப்படியே நடுத்தருவில் என்ன செய்யறதுன்னே தெரியாம எவங்கிட்ட போய் கடன் வாங்கலாம், யார்கிட்ட கடன் வாங்கி துணி எடுக்கலாம், யார்கிட்ட கடன் வாங்கி ஒரு காய்கறி எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு சாப்பாடுக்கு போடலாம் அப்படின்னு பாதி பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இழிய நிலைக்கு இந்த அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தள்ளி இருக்கிறது. இதை மட்டும் அப்படியே பெருமையா திராவிட மாடலில் தமிழகத்தில் தேனாரும் பாலாறும் ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் உங்களை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருக்கிறாரு. இங்க என்னமோ பொற்கால ஆட்சி நடக்கிறது மாதிரியும், நாங்க தான் வந்து அதை வந்து சுரண்டுற மாதிரியும், நாங்க தான் வந்து அதை கிண்டி விடுற மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட்டணி தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் இன்றைக்கு உங்களை காட்டமா விமர்சிக்கிறாரு. அப்ப அந்த லட்சணத்துலதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே பெரியார திட்டுறவர் தான், எப்பவுமே பெரியார விமர்சிக்கிறவர் தான். இன்னைக்கு என்னமோ அவர் பெருசா புதுசா விமர்சிச்சிட்ட மாதிரி இவங்க பெரியார தூக்கிட்டு வந்து முன்னாடி வச்சுக்கிட்டு இங்க பாருங்க பெரியார விமர்சிச்சிட்டாரு, பெரியார விமர்சிச்சிட்டாரு. இது எதையும் மறைக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் தொகை பிரச்சனையை மறைக்க. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சாபத்தை விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் நிதி இருக்காது, ஆனால் உங்கள் தந்தைக்கு உங்களுடைய மகனுடைய ஆசைக்கு மட்டும் செலவழிக்க நிதி உங்கள்கிட்ட இருக்குது. சமாதி கட்ட, பேனா வைக்க, கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்க, சிலை எழுதாத பேனாவுக்கு சிலை வைக்க, கார் ரேஸ் நடத்த, இதற்கெல்லாம் உங்ககிட்ட பணம் இருக்கும். ஆனால் மக்கள் நலத்திட்ட உதவிகளுக்கு மட்டும் உங்களிடம் பணம் இருக்காது என்றால் நீங்கள் மக்களுக்கானவர்கள் அல்ல, மக்களுக்கான தலைவர்கள் அல்ல. மக்களுக்கான ஆட்சி எதுவென்றால் 2500 ரூபாய் வழங்கினது இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுதான் மக்களுக்கான ஆட்சி. அன்னைக்கு நீங்க வாய்கிழியே பேசுனீங்கல்ல, 2500 ரூபாய் பத்தாதுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா இன்னும் 2500 ரூபாய் போட்டு 5000 ரூபாயா கொடுப்போம் அப்படின்னு வெக்கமே இல்லாம கனிமொழி, உதயநிதி, ஸ்டாலின் முதற்கொண்டு சொன்னாங்க.
இப்பெல்லாம் அவங்க மூஞ்ச தூக்கி எங்க வச்சுப்பாங்க? எந்த இடத்துல உங்க மூஞ்ச வச்சுக்கிட்டு பேச போறீங்க இன்னைக்கு? எந்த மூஞ்ச வச்சுட்டு இன்னைக்கு வெளியில வரீங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டு பொங்கல் வாழ்த்து சொல்றீங்க? இதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய லட்சணம். அனைத்து துறையிலுமே பாழாகி போச்சு, எல்லா துறையிலுமே நஷ்டத்துல இயங்குது அரசு நிறுவனம் எல்லாமே. நிதி கஜானாவையும் காலி பண்ணிட்டீங்க. அப்ப என்னதான்டா வளர்ச்சி பண்ணிறீங்க? அத்தனையும் சுருட்டி கொண்டு போய் எங்கதான் வச்சிருக்கிறீங்க? அப்ப ஒரு மாபெரும் ஊழல் ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மீண்டும் அடுத்த 2026 ஆட்சிக்கு அமர்த்தினீங்கன்னாக்க தமிழ்நாடு சுடுகாடு ஆகிவிடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.